Krishnagiri பூந்தோட்டத்தில் நடைபெற்ற அகோரி விநாயகருக்கு நடைபெற்ற பூஜையில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri நகராட்சிக்குட்பட்ட பூந்தோட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு சுமார் 12 அடி உயரம் கொண்ட அகோரி விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மக்களை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அகோரி விநாயகர் சிலைக்கு தினமும் 2 வேளை பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று அகோரி விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு அகோரி விநாயகருக்கு பூஜைகள் செய்து சிறப்பித்தார். அப்போது பேசிய சந்திரமோகன், krishnagiri மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு krishnagiri மற்றும் மாவட்டம் முழுவதும் பல்வேறு வகையான விநாயகர் சிலைகள் அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. இதேபோல krishnagiri பூந்தோட்டத்தில் எங்குமே இல்லாத வகையில் மிக அருமையாக 12 அடி அகோரி விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த பூஜையில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியின் போது நுகர்வோர் அமைப்பைச் சேர்ந்த ஜெய்சன் மற்றும் பூந்தோட்டத்தினைச் சேர்ந்த வெங்கடேஷ், ஜிலானி, அபி, மனோஜ், தர்ஷினி, யோகாஸ்ரீ, ரேணுகா, கிருத்திகா, ஜோதி, கண்ணம்பாள், குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சஞ்சய் மற்றும் பூந்தோட்டத்தினைச் சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Krishnagiri பூந்தோட்டம் பகுதியில் மிகப்பெரிய 12 அடி உயரத்தில் அகோரி விநாயகர் சிலை பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த சிலையானது மிக சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூந்தோட்டத்தில் இந்த அகோரி விநாயகர் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்காரு. இதை வந்து சஞ்சய் ராஜ், வெங்கடேஷ், ஜிலான், அபி, மனோஜ் ஆகியோர் மிக சிறப்பாக இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. இது 4 நாட்களாக மிக பிரம்மாண்டமாக பூஜைகள் செய்யப்பட்டு பக்த கோடிகளுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே தமிழகத்திலேயே மிக சிறப்பான இந்த அகோரி விநாயகர் இந்த பூந்தோட்டத்தில் மரியாதைக்குரிய சஞ்சய் ராஜ் அவர்கள் அமைச்சிருக்காரு. அதற்காக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பக்த கோடிகளுக்கு பிரசாதங்கள் எல்லாம் வழங்கப்பட்டது சிறப்பாக. ஆகவே இந்த பூஜையில நீங்க கலந்துக்குன்னு சொல்லி என்னுடைய அன்பு தம்பி சஞ்சய் ராஜ் என்னை அழைத்தார்கள். அதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்றேன். எனக்கு 55 வயசு ஆகுது. ஆனா இந்த மாதிரி விநாயகரை பார்த்தது இன்னைக்கு தான் நான். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அதற்காக நான் இந்த பக்த கோடிகளுக்கும் பூந்தோட்ட பொதுமக்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி அகோரி சிலை பார்த்தீங்கன்னாக்கா காசியில தான் இருக்கும். ஏற்கனவே பழையப்பேட்டையில இதே மாதிரி சிலை வச்சிருக்காரு, அகோரி சாமியார் வச்சிருக்காரு. அடுத்து இந்த சிலை இப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்ம tamilnadu, குறிப்பா இந்த பூந்தோட்டத்துல மிக சிறப்பாக இந்த விநாயகர் அமைந்திருப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு ஒரே வருத்தம் சார், ஆமா ஒரே வருத்தம் என்னன்னாக்கா இந்த சிலையை போய் கரைச்சிடுறீங்க, அது வந்து தண்ணியோடு போயிடுது. ஆகவே இதுதான் இந்து தர்மம், அதாவது இந்து மதம் கிடையாது, இந்து தர்மம். ஆகவே இந்து தர்மத்தை பத்தி இந்த விநாயகரை கரைப்பதுதான் ஐதீகம் என்பது உலக அளவில் இருக்குது. இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும், பக்த கோடிகளுக்கும் நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
பாருங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
பார்த்துட்டு சார், இங்க பாருங்க, பேப்பருக்கு போட்டோ பாருங்க, இங்க பாருங்க.
இல்லைங்க சார். Sir smile please. சிரிங்க, விநாயகரே சிரிக்கிறார் பின்னாடி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.